அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய ஐஎஸ்ஆர்ஓ எனும் இந்தியன் ஸ்பேஸ் ரிசர்ச் ஆர்கனைசேஷன் நம்முடைய ராமசேது என்கிற ராமாயணம் எனும் இதிகாசத்தில் ராமன் வானரப் படைகளுடன் இலங்கையை அடைய கட்டியதாக சொல்லப்படுகின்ற பாலத்தின் மிச்சங்களை ஆராய்ச்சி செய்திருக்கிறது. வெளிநாடு நம் நாடு என பல நாட்டு ஆராய்ச்சியாளர்களும் இங்கு ஆராய்ச்சி நடத்தி இருக்கிறார்கள். ஆனாலும் புதிய தகவல்களாக பெரிதாக இன்று வரை சொன்னதில்லை. அப்படி இருக்க தற்போது ரெண்டாயிரத்தி பதினெட்டு அக்டோபர் துவங்கி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அக்டோபர் வரையிலான ஆறு வருட காலத்தில் செய்த ஆராய்ச்சியை இந்த ஐஎஸ்ஆர்ஓ இப்போது இந்த திட்டத்திற்கு, அதானது ஒரு பூமி சம்பந்தப்பட்ட இந்த வரைபடத்தை உருவாக்கி வெளியிட்டிருக்கிறார்கள். நாசாவின் செயற்கைக்கோள் உதவியுடன் நவீன லேசர் தொழில்நுட்பத்தையும் பயன்படுத்தி இந்த திட்டத்திற்கான ஒரு வரைபடத்தை உருவாக்கி இருக்கிறார்கள். இந்த பாலத்தை பற்றிய ஒரு புதிய செய்திகளையும் இவர்கள் வெளியிட்டிருக்கிறார்கள். நமது ராமசேது பாலம் இருப்பதாக சொல்லப்படும் பகுதி ஆழம் மிக குறைவு என்பதாலும் மிக ஒன்று முதல் பத்து மீட்டர் ஆழமே அந்த பகுதிகளில் இருப்பதாலும் கப்பலில் சென்று இதற்கு வரைபடம் உருவாக்குவது என்பதோ அல்லது இவற்றில் ஆராய்ச்சியில் ஏற்படுவது என்பதோ மிக சிரமமான விஷயம் என்பதால் தான் வான்வெளியிலிருந்துள்ள ஆராய்ச்சிக்கு இவர்கள் முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறார்கள். ஆதலால் மேடான பகுதிகளில் மட்டும் தான் இதுவரைக்கும் தரைவழியான ஆராய்ச்சிகள் நிறைய நடந்திருக்கின்றன. ஏனென்றால் ஆங்காங்கே சில பகுதிகள் நீருக்கு மேலே தெரிவதாகவும் சொல்லப்படுகிறது. அந்த பகுதிகளில் மட்டும் ஆராய்ச்சிகள் நடந்ததாகவும் சொல்கிறார்கள். தற்போது நாசாவின் செயற்கைக்கோள் உதவியுடன் அதிகம் அறிந்து கொள்ள முடிந்ததாக ஐஎஸ்ஆர்ஓ செய்தி சொல்கிறது. Jodhpur Hyderabad national remote sensing ஆய்வாளர்களின் முயற்சியின் பலனாக நாசாவின் செயற்கைக்கோளான ஹிசாட் டூவின் வாட்டர் பென்ட்ரியேட்டட் போட்டோன் பயன்படுத்தி மிக தெளிவான விவரங்கள் அளிக்கின்ற முதல் அறிக்கை இது என்றும் சொல்கிறார்கள். ராமசேது எனும் பாலத்தை பற்றியும் அதன் உருவாக்கம் பற்றியும் அறிய இந்த கண்டறிதல்கள் அதிகம் பயன்படும் என்றும் கூறுகிறார்கள். ராமசேது எனும் பாலத்தின் தொன்னூற்றி ஒன்பது பாயிண்ட் எட்டு சதவீத பாகமும் அதிகம் ஆழமில்லாத இந்த பகுதியில் தான் வெள்ளத்தில் அமர்ந்திருக்கிறது என்றும் ஆய்வுகள் உறுதி செய்கின்றன. மன்னார் வளைகுடாவிற்கும் பாக் ஜலசந்திக்கும் கடற்பகுதியில் உள்ள தண்ணீர் இருபுறமும் பாய்வதற்கேற்ற வகையில் இரண்டு முதல் மூன்று மீட்டர் ஆழமுள்ள பதினொன்று குறுகிய கணவாய்கள் இங்கு கண்டறிந்துள்ளதாகவும் சொல்கிறார்கள். சுண்ணாம்பு கற்களால் தான் அதிகம் இந்த ராமசேது பாலம் கட்டப்பட்டிருப்பதாகவும் உறுதிப்படுத்தியிருக்கிறார்கள். செயற்கைக்கோளின் உதவியுடன் இந்த முதல் வரைபடம் உருவாக்கி இருக்கிறார்கள் நமது ஐஎஸ்ஆர்ஓ. இது பெருமை கொள்ள வேண்டிய செய்தியாகத்தான் ஐஎஸ்ஆர்ஓ அளித்திருக்கிறது. மேற்கொண்டு ராமசேது பற்றிய விரிவான விவரங்கள் அறிவதற்கும் அதை பற்றி தெரிந்து கொள்வதற்கும் இந்தியா இலங்கை இடையே புதிய பாலம் அமைப்பதற்கான முயற்சிக்கு இது மிக பலனளிக்கும் என்றும் சொல்கிறார்கள். தமிழ்நாட்டின் தெற்கு கிழக்கு கடலோர பகுதியில் உள்ள பாம்பன் தீவிற்கும் ஸ்ரீலங்காவின் வடமேற்கு பகுதியில் உள்ள மன்னார் தீவிற்கும் இடைப்பட்ட பகுதிதான் இந்த ராமசேது.
இங்கு சுண்ணாம்பு கற்கள் தான் அதிகம் இருப்பதாகவும் சுண்ணாம்பு கற்கள் அதிகம் நிறைந்த பகுதியாகவும் கூறப்படுகிறது. ஆயிரத்தி நானூற்றி எண்பதுகளில் பெரும் சூறாவளியில் தகர்ந்து போகும் வரையிலும் இந்த ராமு சேது பாலம் கடல் மட்டத்திற்கு மேலேதான் இருந்தது என்பதும் இங்கு ஆள் போக்குவரத்து இருந்ததாகவும் ராமேஸ்வரம் கோயில் குறிப்புகளிலிருந்து அறிய முடிந்தது என்றும் சொல்கிறார்கள். இந்தியா மற்றும் ஸ்ரீலங்காவிற்கான இந்த இடைப்பட்ட தூரம் சுமார் நாற்பத்தி எட்டு கிலோமீட்டர் இருப்பதாகவும் கூறப்படும் போது ஒன்று முதல் பத்து மீட்டர் வரைதான ஆழம் தான் இந்த பகுதியில் கடலுக்கு இருப்பதாகவும் சொல்கிறார்கள். இந்த பாலம் இணைக்கின்ற மன்னார் தீவானது நூற்றி முப்பது சதுர கிலோமீட்டர் பரப்பு கொண்டது என்றும் மன்னார் தீவிலிருந்து இலங்கைக்கு சாலை மற்றும் ரயில் மூலமான பாதைகள் உண்டு என்றும் கூறப்படுகிறது. தலைநகரோடு இந்த பாதைகள் இணைக்கிறார்கள் இந்த தீவை என்றும் சொல்கிறார்கள். இதற்கு நேர் எதிராக இந்தியா கடற்கரையோரம் உள்ள தீவுதான் ராமேஸ்வரம் தீவு என்றும் பாம்பன் தீவு என்றும் நாம் சொல்லுகின்ற நமது ராமேஸ்வரம். நாம் இந்த தீவில் செல்ல இரண்டு கிலோமீட்டர் நீளம் கொண்ட பாலத்தில் பயணிக்க வேண்டும். இங்கு ரயில்வே பாலமும் சாலை போக்குவரத்து பாலமும் உண்டு என்பதும் குறிப்பிடத்தக்கது. தற்போது ரயில்வே பாலம் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தாலும் மிக விரைவில் இந்த பாலம் திறப்பு விழா காணும் என்றும் புது பாலம் பயன்பாட்டிற்கு வரும் சொல்கிறார்கள். ஆக மொத்தத்தில் விரைவில் இலங்கையும் இந்தியாவும் இணைந்தால் அனைவருக்கும் சந்தோஷம்தான்.